Welcome to obayooka sinthanai சிறுவர் கதைகள். தலைப்பு மண்ணிலே பணம். வாங்க கதை கேட்கலாம். கிருஷ்ணாபுரம் என்ற ஊரில் செந்தில் முருகன் என்றொரு மூடன் இருந்தான். கல்வியறிவு இல்லாதவன். எந்த வேலையையும் செய்யாமல் ஊர் சுற்றி வந்தான். செலவுக்கு பெற்றோர் சேர்த்து வைத்திருந்த பொருளை ஒவ்வொன்றாக விற்று வந்தான். முடிவில் எல்லா பொருள்களும் போய்விட்டன. இனி விற்பதற்கு ஒன்றும் இல்லை என்று தெரிந்தவுடன் என்ன செய்வதென்றே செந்தில் முருகனுக்கு தெரியவில்லை. எங்காவது போய் வேலை வெட்டி பார்த்து ஏதாவது சம்பாதித்து வாருங்கள் என்று கணவனிடம் கூறினாள் செந்தில் முருகனின் மனைவி. ஐயோ, வேலையா? ஒரு காசு கூலி கொடுப்பவன் 9 காசுக்கு நம்மிடம் வேலை வாங்கி விடுவான். நாள் முழுவதும் மாடுபோல் உழைக்க என்னால் முடியாது என்றான் செந்தில் முருகன். அப்படியானால் எங்காவது போய் பிச்சை எடுங்கள், அதுதான் உடம்பு நோகாமல் சம்பாதிக்கும் வழி என்று கோபத்துடன் கூறினாள் செந்தில் முருகனின் மனைவி. செந்தில் முருகன் இதனை நம்பிக்கொண்டு பிச்சை எடுப்பதற்காக வீட்டை விட்டு வெளியே சென்றான். வழியில் அவனுடைய நண்பன் ஒருவனை கண்டான். நண்பன் செந்தில் முருகனிடம் எங்கு செல்கிறாய் என்று கேட்டான். தான் பிச்சை எடுப்பதற்காக கடை தெருவிற்கு செல்வதாக தன் நண்பனிடம் கூறினான் செந்தில் முருகன். பைத்தியக்காரா, கடை தெருவுக்கு போனால் சிறிதளவுதான் பிச்சை கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் நீ நாள்தோறும் அங்கேயேதான் போக வேண்டும். கை கால் நல்லாதானே இருக்கிறது, ஏதாவது வேலை செய்து பிழைக்கக்கூடாதா என்று கூறி யாரும் அதிகமாக பிச்சை கூட போட மாட்டார்கள். உன் நிலைமையை நினைத்தால் எனக்கு பரிதாபமாகத்தான் இருக்கிறது. எனவே நான் சொல்கிறபடி செய். நேரே என் வீட்டிற்கு வா. என் மனைவியிடமும் உன் குறையை சொல்லி உதவி கேள். அவர் உனக்கு ஏதாவது கொடுத்தாரானால் உன் ஆயுள் காலம் வரை பிச்சை எடுக்காமலேயே நீ பிழைத்து கொள்ளலாம் என்று செந்தில் முருகனிடம் யோசனை கூறினான் அவன் நண்பன்.
செந்தில் முருகனும் நண்பனின் யோசனைப்படி அவன் வீட்டிற்கு சென்றான். நண்பனின் வீட்டில், நான் மிகுந்த ஏழை, எனக்கு ஏதாவது உங்களால் உதவி செய்ய முடியுமா என்று கேட்டான். உனக்கு என்ன வேண்டும் என்று செந்தில் முருகனிடம் கேட்டான் அவன் நண்பன். நீங்கள் எதை வேண்டுமானாலும் கொடுங்கள் என்றான் செந்தில் முருகன். உங்களுக்கு எது விருப்பமோ அதை கொடுங்கள் என்றான். சரி, உனக்கு நிலம் உழுது பாடுபட சிறிதளவு தருகிறேன். அதில் நிறைய பணம் கிடைக்கும். உனக்கு போதிய அளவு பணம் வந்தவுடன் நிலத்திற்கு விற்றால் எவ்வளவு பணம் கிடைக்குமோ அவ்வளவு தொகை பணத்தை எனக்கு நீ திருப்பி கொடுத்துவிடு என்று கூறினான் அவனது நண்பன். தனக்கு பட்டா செய்து கொடுக்கப்பட்ட நிலத்தை பார்க்க போனான் செந்தில் முருகன். அவனுடன் அவன் மனைவியையும் அழைத்து சென்றிருந்தான். நிலத்தை பார்த்ததும் அவனுக்கும் அவன் மனைவிக்கும் தூக்கி வாரி போட்டது. சுத்த கரம்பு நிலம். அதை நன்றாக உழுதால்தான் அதில் பயிரிட முடியும். நிலத்தில் நிறைய பணம் கிடைக்கும் என்று நம்மிடம் கூறி ஏமாற்றி விட்டார்களே என்ற வருத்தத்துடன் வீட்டிற்கு வந்தான். உங்களுக்கு கொஞ்சமாவது மூளை இருக்கிறதா? உங்களால் உடம்பை வளைத்து வேலை செய்ய முடியாதே, எதற்காக நிலத்தை வாங்கி கொண்டு வந்தீர்கள்? பேசாமல் 1000மோ 2000மோ பணமாக வாங்கி வந்திருக்க கூடாதா என்று தன் கணவனை திட்டினாள் செந்தில் முருகனின் மனைவி. இருவரும் யோசித்து, இந்த திட்டம் நல்ல திட்டமாகத்தான் தெரிகிறது. உழைத்து பணம் வந்த பின்னர் நிலத்திற்குண்டான பணத்தை தந்தால் போதும் என்ற ஒப்பந்தம். சரி, இதை நிறைவேற்ற பாடுபடுவோம் என்று முடிவு எடுத்தனர். இரவு முழுவதும் தன் கணவனின் அறியாமையையும் சோம்பேறித்தனத்தையும் நினைத்து யோசனை செய்த அவளுக்கு திடீரென்று ஒரு யோசனை தோன்றியது. மறுநாள் பொழுது விடிந்ததும் செந்தில் முருகனின் மனைவி தன் கணவனிடம், நேற்று இரவு நான் ஒரு கனவு கண்டேன். என் கனவில் லட்சுமி தேவி வந்தாள். நமக்கு கொடுத்த இந்த நிலத்தில் நிறைய பணம் கிடைக்கப் போகிறது என்றும் அதனை தோண்டி எடுத்து கொள்ளுமாறும் என்னிடம் கூறினாள் என்றாள். அப்படியானால் என் நண்பன் உண்மையைத்தான் கூறியிருக்கிறார். நம்முடைய நிலத்தில் பணம் கிடைக்கும் என்று கூறினார். லட்சுமி தேவியும் இதனைத்தான் கூறியிருக்கிறாள் என்று நினைத்த செந்தில் முருகன் அப்படியானால் மண்வெட்டியும் கடப்பாரையும் கொண்டு வா, புதையல் இருந்தால் தோண்டி எடுத்து வந்து விடுகிறேன் என்று மனைவியிடம் கூறிவிட்டு தன் நண்பன் தனக்கு கொடுத்த நிலத்திற்கு சென்றான் செந்தில் முருகன். புதையல் எடுப்பதற்காக நிலம் முழுவதையும் கஷ்டப்பட்டு ஆழமாக தோண்டினான் செந்தில் முருகன். பல நாட்கள் பாடுபட்டும் செந்தில் முருகனுக்கு புதையல் கிடைக்கவில்லை. மனைவியிடம் வந்து ஓ வென்று அழுதான். ஏன் இப்படி அழுகிறீர்கள்? உழுத நிலத்தில் துவரையை விதைத்துவிட்டு வாருங்கள் என்றாள். செந்தில் முருகனும் இப்போது வேலை செய்ய பழகிக்கொண்டதால் மனைவி கூறியவாறே தன்னுடைய நிலத்தில் துவரையை விதைத்துவிட்டு வந்தான். பணம் உங்கள் கண்களுக்கு தெரியவில்லை. இப்பொழுது பூமிக்கு உள்ளே இருக்கும் பணம் இந்த செடிகளின் வழியாக வெளியே வந்துவிடும். நீங்கள் துவரை காய்க்கிற வரை தண்ணீர் ஊற்றி பயிரை காப்பாற்றி வர வேண்டும் என்று கணவனிடம் கூறினாள் செந்தில் முருகனின் மனைவி. லட்சுமி தேவி கூறியவாறு தன்னுடைய துவரை செடிகளில் பணம் கிடைக்கப் போகிறது என்ற நினைப்புடன் பயிரை தண்ணீர் ஊற்றி நன்றாக காப்பாற்றி வந்தான் செந்தில் முருகன். முடிவில் துவரை காய்த்ததும் பேசாமல் அறுவடை செய்யுங்கள், நான் அதை பணமாக மாற்றி காட்டுகிறேன் என்று கூறினாள் செந்தில் முருகனின் மனைவி. செந்தில் முருகனின் மனைவி துவரை மூட்டைகளை விற்று பணமாக்கினாள். அந்த பணத்தை கொண்டு போய் செந்தில் முருகனிடம் காட்டினாள். செந்தில் முருகன் எல்லாவற்றையும் யூகித்து நடந்தவற்றை புரிந்து கொண்டான். செந்தில் முருகன் மிகவும் சந்தோஷப்பட்டான். அந்த பணத்தை கொண்டு அவர்களுக்கு வேண்டிய தங்க நகைகள் சிலவற்றையும் வீட்டிற்கு வேண்டிய உணவுப் பொருள்களையும் வாங்கி கொண்டு வந்தார்கள். நம் நிலத்தில் நான் இனிமேல் நன்றாக பாடுபடுவேன். அதில் கிடைக்கும் பொருளை கொண்டு நாம் நிறைய பணம் சம்பாதிக்கலாம். நமது வறுமை நீங்கி ஏழ்மை நிலையும் மாறிவிடும். உழைப்பின் சக்தியை புரிந்து கொண்டேன். உழைப்பால் உயர்ந்ததால் அனைவரும் என்னை மதிக்கின்றனர் என்றான் செந்தில் முருகன். விரைவில் உழைத்து பணக்காரர்களாகிவிட்டனர் செந்தில் முருகனின் குடும்பம். முயற்சியுடையார் இகழ்ச்சியடையார். தனது நண்பனுக்கு பேசியபடி ஒப்பந்தப்படி நிலத்திற்கு சமமான விலை நிர்ணயித்து விற்றலுக்கான பணத்தை சரியாக தந்துவிட்டார் செந்தில் முருகன்.
இருவரும் செந்தில் முருகனும் அவனது நண்பனும் நெருங்கிய சிறந்த நண்பர்கள் என்று ஊர் மக்களால் பாராட்டி பேசப்பட்டனர். லட்சுமி தேவியை வணங்கிய பின்னே ஒவ்வொரு வேலையையும் செய்து முடிக்கிறார் செந்தில் முருகன். கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம். முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதை பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.